ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே ஈஸியாக இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற நான்ஸ்டிக் தவா நம்ம சமைச்ச அப்புறமா ரொம்ப அதிகமாக ஃப்ளேம் இருந்தாலும் சரி, ஏதாவது வந்து நம்ம சமைக்கும் போது இந்த மாதிரி பிடிச்சிக்கோம் இல்லைங்களா? இதை சுத்தம் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு ஈஸியான டிப்ஸ் பார்க்கலாங்க. ஒன்றுமே இல்லைங்க. அடுப்பு மேலே வச்சு நல்லா ஹை ஃப்ளேமில் இந்த மாதிரி தவா வச்சு லைட்டாக இப்படி இந்த மாதிரி ஒரு கரண்டியோ இல்லை ஒரு ரொம்ப ஷார்ப்பாக இல்லாத ஏதாவது ஒரு பொருளை வச்சு இப்படி வந்து லைட்டாக இப்படி தேய்ங்க. பாருங்கள், கேஸ் மேலே நமக்கு எந்த பக்கத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குது அந்த இடத்த வந்து இப்படி வச்சு அதுக்கப்புறமா நம்ம சூடான அப்புறமா அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். அப்போ வந்து நம்ம இதை தேய்க்கணும். இதை வந்து நீங்கள் வெறுமனாக தேய்ச்சி பாருங்கள். இந்த இடத்துல இப்போ நான் வந்து சூடு இல்லை, இங்கே தேய்க்கிறேன், நான் வரல பாருங்கள். ஆனால் அந்த இடத்துல சூடாக இருக்குது, உடனே வந்து வந்துடுது. இந்த மாதிரி தான் நம்ம ரொம்ப அதிகமாக வந்து அந்த சைடு லாஸ்ட்டு சிம்மில் வச்சுட்டு கூட நம்ம அந்த மூளையை மட்டும் எந்த பக்கம் வந்து நமக்கு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம பண்ண முடியும். ஃபுல் தவா பண்ணுற மாதிரி தான் நடுவில் வைக்க வேண்டியதில்லை, ஏன்னா நடுவில் நமக்கு நார்மலாக தான் இருக்குது. அதனால சைடில் வந்து ஒரு ஓரமாக ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு ஒரு ஒரு இடமா வந்து நம்ம சுத்தம் பண்ணணும். பாருங்கள், இப்போ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக இதை சுத்தம் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு இந்த தவாவில் நிறைய வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப அதிகமாக வந்து சைடில் ஃபுல்லாக தீஞ்சிருக்கு. நம்ம பரோட்டா சரி ரொட்டி வேறு ஏதாவது செய்யும் போது ஹை ஃப்ளேமில் வச்சு செஞ்சோம்னா ஒரு சில டைமில் இந்த மாதிரி ஆகிடும். நம்ம வந்து தோசை சுட்டாலுமே சரி, அதனால் அடிக்கடி நம்ம இந்த மாதிரி வாஷ் பண்ணிட்டோம்னா ஃபுல்லாக வந்து நம்ம பெருசாக வந்து சப்பாத்தியோ தோசையோ செஞ்சாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. இதே வந்து நம்ம ஒரு கோதுமை தோசையோ இல்லை தோசையோ செய்யும் போது என்ன ஆகும்னா அந்த சைடில் வந்து நமக்கு எடுக்க கஷ்டமாக இருக்கும், நான்ஸ்டிக் தவாலையாக இருந்தாலுமே. ஏன்னா அந்த பக்கம் ஃபுல்லாக தேஞ்சு அந்த நான்ஸ்டிக் மேலே வந்து நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கோட்டிங் ஆகிடுச்சு இல்லையா, தீஞ்சல், அதனால் வந்து நமக்கு வராது. அதனால் இந்த மாதிரி ஒரு கரண்டியோ இல்லை ஒரு ஷார்ப் இல்லாத கத்தியோ வச்சு லைட்டாக தாங்க தேய்க்கணும். ரொம்ப ஹார்ஷாக வந்து தேய்க்கக்கூடாது. அப்புறம் ஹார்ஷாக தேய்ச்சோம்னா நமக்கு நான்ஸ்டிக்கும் சேர்த்து போயிடும். இது மாதிரி நம்ம அந்த ஓரத்தில் கொஞ்சமாக அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு நடுவில் வந்து அந்த ஓரமாக இருக்கிற பகுதியை வச்சு இந்த மாதிரி லைட்டாக புகை வர மாதிரி இருக்கும்போது நம்ம இப்படி தேய்ச்சி விடணும். இதில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் உங்களுக்கு ஃபஸ்ட்லேயே காமிச்சேன் பார்த்தீங்களா, எவ்வளோ அதிகமாக இருக்குது. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தேய்ச்சி இதை க்ளீன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இதில் நிறைய இருக்குது இல்லைங்களா. இந்த இடத்துல இப்போ நான் இப்போ இந்த பக்கம் இப்படி திருப்பி வச்சு அந்த அடுப்பு வந்து ரொம்ப அதிகமாக எங்கே வந்து ஃப்ளேம் நமக்கு கரெக்டாக இருக்கிற இடத்துல வச்சுட்டு இப்படி தேய்க்கணும். பாருங்கள், லைட்டாக தான் தேய்க்கணும், ரொம்ப அதிகமாக தேய்க்க வேண்டியதில்லைங்க. இதனால் நமக்கு என்ன ஆகும்னா நம்ம நான்ஸ்டிக் பாத்திரம் வந்து நான்ஸ்டிக்கும் போகாது, ப்ளஸ் வந்து நமக்கு சைடில் இருக்கிற அந்த கருப்பாக தீஞ்சது எல்லாமே ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம நார்மலாக செய்யலாம். இப்போ வந்து தவாவில் ஆல்ரெடி எண்ணெய் தடவிட்டு நான் வந்து பரோட்டா செஞ்சுருந்தேன்.
அதுக்கப்புறமா வந்து இதில் வந்து நான் செஞ்சதுனால அது வந்து லைட்டாக ஒட்டிருக்க மாதிரி. இப்போ பாருங்கள், நான் ஒரு இது கத்தியில் தேய்க்கிறதுனால ஒரு மேலே போகுமான்னு நினைக்காதீங்க. ஏன்னா அது கத்தி வந்து ஷார்ப் சுத்தமாக கிடையாது. பாருங்கள், இந்த மாதிரி கரண்டியில் கூட நம்ம தோசை தோசை கரண்டிலேயே நான் தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள், இதுலேயுமே எப்படி போகுதுன்னு. அதே மாதிரி எந்த பக்கம் நமக்கு வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் சூடு பண்ணுறோமோ அந்த இடம் தான். இப்படி வந்து தேய்ச்சிட்டு உடனே வந்து நம்ம விட்டோம்னா என்ன ஆகும்னா, இப்போ பாருங்கள், தேய்ச்சிட்டு நம்ம அப்படியே வச்சுட்டோம்னா மறுபடியும் வந்து நம்ம இப்படி தேய்க்க வேண்டியிருக்கும். அதனால் தேய்ச்சிட்டு உடனே நம்ம வந்து ஊதி விட்டுடலாம். இப்படி தேய்ச்சிட்டு ஃபு ஃபுன்னு ஊதிட்டோம்னா அந்த தூசியெல்லாம் பறந்து வெளியே போயிடும். அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் வந்து இதை தேய்ச்சிக்கணும். இதை வந்து நம்ம கண்டினியூவாக ஒரு ஒரு சைடாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கணும். இதையே வந்து நம்ம இந்த பக்கம் தேய்ச்சிட்டு எல்லா பக்கமும் நம்ம தேய்ச்சிட்டு ஒன்றா வந்து இந்த துகள்களெல்லாம் தோ இது பண்ணிக்கலாம்னா இது என்ன ஆகும்னா தவா சில்லுன்னு ஆனவுடனே மறுபடியும் அந்த தீஞ்சல் இருக்கு இல்லைங்களா, அது மறுபடியும் தவாவில் வந்து ஒட்டிக்கும். அதனால் பாருங்கள், நான் அப்படி தொடச்சி காட்டுறேன். அப்படியே வந்து தொடச்ச இடம்லாம் க்ளீனாக இருக்குது. மற்ற இடத்துல போயிட்டு மறுபடியும் ஒட்டிக்கிச்சுன்னா அது வராது. அதனால் நான் இப்போ கழுவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ வந்து அதிகமாக ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ தவா எவ்வளோவோ இருக்குது, நல்லாயிருக்கு பாருங்கள். நான் உங்களுக்கு தொடச்சிட்டு காமிக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் பாதி அளவுக்கு இதுலேருந்து போயிருச்சு. நான்ஸ்டிக் வந்து சுத்தமாக போகல பாருங்கள். அதை தான் நான் காட்டுறதுக்காக நான் உங்களுக்கு வீடியோ முடியும் போது நான் தவா நல்லா காஞ்ச அப்புறமா எண்ணெய் அப்ளை பண்ணி நான் காட்டுறேன். அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டாக தெரியும் நான்ஸ்டிக் போயிருக்கா இல்லையான்னு சொல்லி. இப்போ வந்து மறுபடியும் இந்த மாதிரி நார்மலாக இருக்கிற இடத்துல தேய்ச்ச பாருங்கள், அது வரல. இதை அப்படியே நம்ம ஹை ஃப்ளேமில் நம்ம வச்சுட்டு சூடாக இருக்கிற இடத்துல தேய்ச்சோம்னா அது அப்படியே வந்து உருகி வெளியில் வந்துடும் பாருங்கள். இந்த மாதிரி இப்போ இந்த இடத்துல நான் தேய்ச்சி காட்டுறேன். இதே போல் நம்ம தேய்ச்சிக்கணும். இதை நான் எதுக்காக இப்போ பாதி ஃபுல்லாக வந்து ஒரு ஒரு சைடாக வச்சு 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 எல்லா பக்கம் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து நான் இதை இன்னொரு தடவை வச்சு தேய்க்கிறேன். அதை எல்லாம் எல்லாத்தையும் வெளியே எடுத்து தட்டிட்டு ஊதிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வச்சு சூடு பண்ணி நான் இதை தேய்க்கிறேன்னா, ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, நம்ம அதை தேய்ச்சி தேய்ச்சி சுத்தம் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அது மறுபடியும் மறுபடியும் ஒட்டிக்கிட்டே அப்படியே தீஞ்சது அப்படியே இருக்கும். அதனால் நம்ம ஜஸ்ட்டு வந்து தேய்ச்சிக்கணும். அதுக்கப்புறம் கீழே வந்து தட்டிடணும், இல்லைனா ஊதி விட்டுறணும், இல்லைனா தொடச்சிடணும், மறுபடியும் வந்து தேய்க்கணும். இதே மாதிரி நம்ம கண்டினியூவாக பண்ணணும். அப்போ தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நமக்கு க்ளீன் ஆகி வரும். இப்போ இந்த மாதிரி லைட்டாக லைட்டாக நம்ம தேய்ச்சி தேய்ச்சி எல்லாத்தையும் ஃபுல் அண்ட் ஃபுல் எவ்வளோ வந்து உங்களுக்கு ரிமூவ் பண்ணணுமோ அந்தளவுக்கு நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முக்கால்வாசி அளவுக்கு க்ளீன் பண்ணிட்டேன். இப்போவே இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் சேர்த்து க்ளீன் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். இதை வந்து இன்னொரு மெத்தட்லேயும் நீங்கள் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நல்லா வந்து சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ஓரளவுக்கு தேய்ச்சிட்டு உங்களுக்கு வந்து ம நடுவில் நடுவில் வெளியே எடுத்து ஊத வேண்டாம், தட்ட வேண்டாம், துடைக்க வேண்டாம் அப்படின்னா அதுக்கு ஒரு மெத்தட் நான் சொல்கிறேன். ஜஸ்ட்டு வந்து தவா வச்சு இந்த மாதிரி சூடு பண்ணிவிட்டு நம்ம ஒரு கரண்டியோ இல்லை கத்தியோ வச்சு இந்த மாதிரி சுரண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் ஜஸ்ட்டு வந்து கொஞ்சமாக ஒரு ரெண்டு இன்க்ரீடியன்ட் வந்து போட வேண்டியிருக்கும். அதை நான் அப்புறமா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், இந்த பக்கம் நான் தேய்க்கும் போது உங்களுக்கு நல்லா தெரியும், நான்ஸ்டிக்கு சுத்தமாக நம்ம ஒரு கரண்டியில் நான்ஸ்டிக்கில் அழுத்தி தோசை எடுத்தாலுமே அது அப்படியே கீரல் அப்படியே நீட்டாக வந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் நான் வந்து எப்படி தேய்ச்சிருக்கேன்னு இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நான்ஸ்டிக் வந்து சுத்தமாக போகவே இல்லை. நான் தேய்ச்ச இடம் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கலாம் எப்படி வந்து தேய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ நான் இதில் ஆயில் வந்து அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஆயில் போட்டுட்டு இப்போ எல்லா பக்கமும் தேய்ச்சி அப்புறமா இப்போ பாருங்கள், அடுப்பு மேலே வச்சுருந்தேன். சுத்தமாக வந்து அந்த இடம்லாம் நான்ஸ்டிக் போவே இல்லை. இப்போ நீங்கள் மறுபடியும் வந்து உங்களுக்கு வேணும்னா இப்படி தேய்ச்சி தேய்ச்சி சுத்தம் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு க்ளீனாக வேணும்னா நீங்கள் மறுபடியும் வந்து சூடு பண்ணி சூடு பண்ணி தேய்க்கலாம். எண்ணெய் அப்ளை பண்ணி எதுக்காக காட்டினேன்னா, தண்ணி நம்ம அப்ளை பண்ணியிருந்தோம்னா தெரியாது இல்லைங்களா நான்ஸ்டிக் போயிருக்கா இல்லையான்னு சொல்லி. அதனால் நான் எண்ணெய் அப்ளை பண்ணி காட்டுறேன். இப்போ மறுபடியும் நான் ஜஸ்ட் லைட்டாக வந்து இந்த மாதிரி தேய்க்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ செம சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கு தவா இப்போ எவ்வளோ பரவாயில்ல இல்லைங்களா. நான் இதுக்கு மேலே வேணும்னா நான் மறுபடியும் இதை வந்து லைட்டாக சூடு பண்ணி சூடு பண்ணி தேய்ச்சோன்னா இதுவும் போயிடும். ஏன்னா ஃபஸ்ட்லேருந்தே பார்க்கும்போது எவ்வளோ இருந்ததோ அதை விட இது பெட்டர். இப்போ நான் ஃபஸ்ட்டில் வந்து நடுவில் ஒரு தடவை ஸ்டாப் பண்ண இல்லைங்களா, அப்போ வந்து இந்த கிளிப் எடுத்தது என்னென்னா இன்னொரு டிப்ஸ் வந்து தேய்க்காமல் செய்கிறது எப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அதனால் நான் இதை வந்து ஜஸ்ட்டு ஆட் பண்ணியிருந்தேன். இதில் வந்து இந்த சோடா, நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற சோடாவை இப்படி சூடாக இருக்கிற தவாவில் இப்படி சைட்லெல்லாம் போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் சர்ப்பு, நம்ம வந்து க்ளீன் பண்ணுற சர்ப்பு இருக்குது இல்லைங்களா, அதையும் அதுக்கு மேலே சைட்லலாம் போட்டுட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எலுமிச்சை பழம் வச்சு தேய்ச்சி தேய்ச்சி நம்ம சுத்தம் பண்ணோம்னா அதுக்கப்புறம் நம்ம அடுப்பு மேலே வச்சு வச்சு சுத்தம் பண்ண வேண்டியிருக்காதுங்க. உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ நீங்கள் அதே மாதிரி பண்ணலாம். நான் வந்து இதை போட்டுட்டு உடனே கழுவிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து அடுப்பு மேலே வச்சு வச்சு சூடு பண்ணி தேய்க்கிறது ஈஸியாக இருந்தது. லெமன் வச்சு தேய்க்கிறதுக்கு நான் செய்யலை. இப்படியே வந்து செஞ்சால் ரொம்ப ஈஸியாக வந்துருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.